Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC Group 5 எக்ஸாம்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு, ஓகேங்களா? அதை பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து இந்த இயர்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு அக்டோபர் 7 சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து டிசம்பர் 21 சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அந்த எக்ஸாம்ஸ்க்கான நியூ பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸும் அண்ட் இந்த ரிசல்ட்டில் சில TNPSC வந்து சில குளறுபடி பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அந்த பற்றின பேசிக் டீட்டெயில்ஸை பார்ப்போம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னென்னா, இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ஸில் என்ன பிரச்சனைனா, நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் ரெண்டு பேருமே வந்து 5A exam, ஓகேங்களா? அசிஸ்டன்ட் ASO போஸ்ட்டுக்கு எலிஜிபிள்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் எல்லாருமே வந்து எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணி எக்ஸாமும் எழுதிட்டாங்க, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் ரிசல்ட் விடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அசிஸ்டன்ட்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள், ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ் not எலிஜிபிள்னு சொல்லிட்டு ஒரு அடண்டம் விட்டுருந்தாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் முன்னாடியே தெளிவாக சொல்லியிருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் not eligible சொல்லியிருந்தா அசிஸ்டன்ட் மட்டும் எழுதிருப்பாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ அவங்க எக்ஸாம்ஸ் எழுதி எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்க, கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க, எக்ஸாம் எழுதி நல்ல ரிசல்ட் வந்துடும், ஓகேங்களா? பாசிட்டிவ் ரிசல்ட் வரும்ன்ற டைமில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி not eligible, அவங்களுக்கு வந்து ரிசல்ட் விடலை, ஓகேங்களா? நான் அசிஸ்டன்ட் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ரிசல்ட் வந்திருக்கு, ஜூனியர் அசிஸ்டன்ட்க்கு ரிசல்ட் வரல. இது வந்து TNPSC ஒரு கிளியர் கட்டான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும், ஓகேங்களா? நிறைய ஜூனியர் அசிஸ்டன்ட்ஸ் வந்து நிறைய பேர் சேர்ந்து கேஸ் ஃபைல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருமே வந்து ஒன்றா ஒரு பிளாட்ஃபார்மில் இணையணும், ஓகேங்களா? அதுக்காக நம்ம வந்து குரூப் 5Aக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த குரூப்போட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா தனித்தனியாக பேசிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது, ஓகேங்களா? எல்லாருமே சேர்ந்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணுறதோ இல்லை ஃபர்தர் என்ன ஸ்டெப் எடுக்கிறதோ எல்லோரும் சேர்ந்து ஒரு மொத்தமாக ஒரு முடிவு எடுத்து அப்படி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ கேஸ் ஃபைல் பண்ணுறோன்னு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய அதுக்கு அமௌண்ட் செலவாகும், கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நிறைய உள்ளுக்குள்ளே நிறைய இஷ்யூஸ் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாம் நீங்கள் ஒன்றா சேர்ந்துட்டு அதுக்கப்புறமேட்டா நம்ம கேஸ் ஃபைல் பண்ணி அதுக்கு என்ன ப்ரொசீஜர்ன்றதை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம், ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான அப்டேட், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ஆஸ்பிரண்ட்ஸ் மேலே தப்பே கிடையாது, ஜூனியர் அசிஸ்டன்ஸோ அசிஸ்டண்ட்டோ அவங்க மேலே தப்பு கிடையாது. இது TNPSC பண்ண மிஸ்டேக், ஓகேங்களா? அவங்க தெளிவாக நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்போவே சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க அப்ளை பண்ண போகிறது கிடையாது, ஃபீஸ் பே பண்ண போகிறது கிடையாது, கஷ்டப்பட்டு படிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இது எல்லா மிஸ்டேக்கும் பண்ணது வந்து TNPSC, இதுக்கு அவங்க ஒரு இதுக்கு சொல்லி தான் ஆகணும், ஓகேங்களா? அண்ட் இப்போ நீங்கள் நம்ம இது பண்ணாதான் அடுத்த எக்ஸாம்ஸ்க்காச்சும் ஒரு நமக்கு ஒரு கிளியர் கட்டாக நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்த எக்ஸாமுக்கு எப்படி ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் அசிஸ்டன்ட் ரெண்டு பேருமே எலிஜிபிளா இல்லை அசிஸ்டன்ட் மட்டும் எலிஜிபிளான்னு சொல்லிட்டு ஒரு தெளிவாக ஒரு வழி பிறக்கும். இல்லைன்னா அடுத்த வருஷமும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடும், ஓகேங்களா? அண்ட் இதில் வந்து சில பேர் அசிஸ்டண்ட்டாக இருந்தும் சில பேர் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல, நமக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. இந்த வருஷம் வந்து நமக்கு 5A exam சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அக்டோபர் 7 நோட்டிஃபிகேஷன் வந்து டிசம்பர் 21 வந்து எக்ஸாம், ஓகேங்களா? இந்த 5A exams வந்து இவ்வளோ சீக்கிரம் வைக்கிறது வந்து இதுதான். ஓகேங்களா? இந்த நமக்கு 2025 ஜனவரியில் தான் எக்ஸாம்ஸ் போல் நடந்துருந்துச்சு. ஓகேங்களா? போன வருஷம் நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சு. இந்த வருஷமும் வந்து 5A exams இருக்குது. ஓகேங்களா? அப்போ மிஸ் பண்ணவங்க நீங்கள் கண்டினியூஸாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்லைட்டில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அட்டம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்தவரையிலும் இந்த வருஷம் வந்து நமக்கு ஒரு 35, 37 போஸ்ட் கிட்ட கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இப்போ 2025ல ஒரு 50 to 100 வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஓகேங்களா? இது இன்னும் TNPSC அஃபிஷியலாக சொல்லலை. நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச வரல 50 to 100 அந்த ரேஞ்சில் இருக்கும், 75 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. இன்னும் நமக்கு ஷியோராக எதுவும் தெரியல. ஓகேங்களா? வந்தோடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் டீட்டெயில்ஸ் கிடைச்ச உடனே. அண்ட் இன்னொன்று, இப்போது இந்த ரிசல்ட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு டாப் 50க்குள்ளே vidhaigal study சென்டர்லேருந்து 21 மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. ஓகேங்களா? 21 மெம்பர்ஸ். ஓகேங்களா? இதில் கம்யூனல் பிசிஎம்ல state first and second communal rank first ரெண்டுமே வந்து நம்ம vidhaigal study சென்டர்ல இருந்தால். ஓகேங்களா? மொத்தமாக வந்து நமக்கு டாப் 50க்குள்ளே 21 மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து சுபாஷ் சார் அண்டு ஜெகதீஷ் சார் எல்லாமே. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பிளான் பண்ணதே இதுதான். ஓகேங்களா? இது பெருசாக வந்து இப்போ குரூப் 2ஓ குரூப் 4ஓ குரூப் 1னா அதுக்கு பெருசாக ரீச் இருக்கும், அதுக்கு இது இருக்கும். ஓகேங்களா? ஒரு நிறைய பேர் பண்ணுவாங்க, ஒரு பெருசாக ஒரு அவேர்னஸ் இருக்கும். பட் இதுக்கு வந்து பெருசாக ஒரு அவேர்னஸே இல்லை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை பற்றி நம்ம ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் யார் கிளியர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அதில் ஸ்டேட் லெவலில் டாப்பர்ஸ். ஓகேங்களா? அவங்களுக்கு கூட நம்ம கொஞ்சம் பேசி அவங்க கிளாஸ் எடுத்ததால் தான் நமக்கு இந்த ரிசல்ட் வந்து நமக்கு சாத்தியமாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம கிட்ட படித்து இந்த கிளியர் பண்ண டாப் 50ல். ஓகேங்களா? டாப் 50ல் இந்த 21 பேர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து இந்த 37 பேர்ஸில் 37 பேர் எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதில் கண்டிப்பாக வந்து இந்த 20 மெம்பர்ஸ்க்கு வேலை கிடைச்சிரும். ஓகேங்களா? அவங்களோட லிஸ்ட் எல்லாமே நான் உங்களுக்கு நம்ம டெலிகிராம் குரூப்பில் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அண்ட் நிறைய பேர் வந்து நெக்ஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வருஷம் ஓவரால் இதை பார்ப்போம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கம்யூனல் ரேங்க் 1, ஓவரால் ரேங்க் 8. ஓகேங்களா? இவங்களும் நம்ம ஸ்டூடெண்ட் தான். இங்கே கம்யூனல் ரேங்க் 2, ஓவரால் ரேங்க் 132. ஓகேங்களா? SCA community சேர்ந்தவங்க. ஓகேங்களா? இங்கே வந்து இவங்க வந்து overall rank 7, communal rank 5. Okay, இது மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு 5, 7, 6, 9, 13 இந்த மாதிரி. ஓகேங்களா? ஃபஸ்ட் டாப் 50ல் 21 ரேங்கிங் நம்ம இதுலேருந்தே வந்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த லிஸ்ட் எல்லாமே நான் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். ஓகேங்களா? அண்டு இந்த வருஷத்துக்கான பிளான். ஓகேங்களா? ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து நம்ம அர்ஜென்ட் டக்கு டக்குன்னு வைக்கிற மாதிரி இருந்துச்சு டெஸ்ட். பட் இந்த வருஷம் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போகலான்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து இப்போவே ஜூலை 15 நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுக்கான ஷெடியூல் எல்லாமே ரெடியாக இருக்குது. புக்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா?
ஒன் செகண்ட், இதுதான் இந்த 2025க்கான பேட்ச்க்கான டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? TNPSC Group 5A service 2025 assistant sectional officer. Okay, number of vacancy வந்து நமக்கு இன்னும் ஷோர் ஷார்ட்டாக தெரியல. 50 to 100. இதோட பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். இதோட பிடிஎஃபோட லிங்க், இந்த ஷெடியூலோட பிடிஎஃபோட லிங்க்கு அண்டு குரூப் 5Aக்கான டெலிகிராம் குரூப்போட லிங்க் எல்லாமே நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? நீங்கள் அதை பார்த்து எடுத்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு, கிளாரிஃபிகேஷன் வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரினா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த கிளாஸஸை பொறுத்தவரையிலும் நமக்கு ஜூலை 15 ஸ்டார்ட் ஆகுது. அது பேசிக் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? வேகன்சியை பொறுத்தவரை 50 to 100 ஆச்சும் மினிமம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து நமக்கு 37 வேகன்சி தான் வந்துருந்துச்சு. அண்ட் நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் TNPSC வந்து ஆல்ரெடி இந்த இயர் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க. அக்டோபர் மந்த், அக்டோபர் 7 வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து டிசம்பர் 21 வந்து எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. TNPSC இந்த வருஷம் சொன்ன எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து சொன்ன டைமில் டேட் நோட்டிஃபிகேஷன் விட்டு சொன்ன டேட்டில் வந்து எக்ஸாம்ஸ் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அதனால் மோஸ்ட்லி வந்து இந்த எக்ஸாம்ஸும் வந்து சொன்ன டைமில் நடந்ததுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வருஷம் எக்ஸாம்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் 10வது மாதம் வருதுல்ல, ஓகேங்களா? அக்டோபர் 7 வருது. அப்போ அதில் வந்து ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணுறதுக்கு நவம்பர் வரலும் டைம் கொடுப்பாங்க. எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு டிசம்பர். ஓகேங்களா? நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அக்டோபர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வருது, டிசம்பர் மாதம் இது எக்ஸாம்ஸ் வருது. அப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 2 மாதம் தான் இருக்கும். ஒரு 60, 70 நாள், 75 நாள் அதிகபட்சம். ஓகேங்களா? அவ்வளோதான் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் உங்களால் கவர் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ஸ்னால் உங்களால் கவர் பண்ணிக்க முடியும். அது டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாம். உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. புதுசாக எழுதுறவங்க நான் உங்களுக்கு இதுவுமே நான் ஷேர் பண்ணுறேன். அந்த டெலிகிராம் குரூப் சொன்னேன்ல, TNPSC Group 5A எக்ஸாமுக்குன்னு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குல்ல, அதில் நான் உங்களுக்கு previous year questions, previous year எழுதின டாப்பரோட பேப்பர், ஓகேங்களா, அது எல்லாமே உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேங்களா? நம்மளோட மாடல் கொஸ்டின் பேப்பர், TNPSC எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? அண்ட் முடிஞ்சால் இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறவங்களோட டாப்பரோட பேப்பர்ஸுமே வந்து நான் உங்களுக்கு ஆர்டிஐயில் போட்டு வாங்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எப்படி மார்க் போட்டிருக்காங்க என்னன்றது. ஓகேங்களா? அண்டு நம்மளோட மெட்டீரியலோட soft copy, both English and Tamil நமக்கு 2 பேப்பர் இருக்குது. அதோட soft copy TNPSC Group 5A general இங்கிலீஷ்க்கான இது. ஓகேங்களா? இதுதான் syllabus. Essay writing, letter writing, precis writing, reading comprehension, translation, hints development, notification, grammar, model question paper with answer. ஓகேங்களா? இது இங்கிலீஷ் புக்கு. அதே மாதிரி தமிழ் புக் இருக்கும். ஓகேங்களா? தேர்வு பாடத்திட்டம், தலைப்பாறை எழுது, ஓகே, கட்டுரை எழுதும் தரும், பொருள் எழுதுறோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? கிராமர் பார்ட்டு எல்லாமே, கடிதம் வரைதல் எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள்ஸோடு இருக்கும். அண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன், ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும். ஒரு கட்டுரை எழுதுறதுனா எப்படி இருக்கும், மார்க் அலோகேஷன் எப்படி, அந்த பேசிக் ஒரு உங்களுக்கு இந்த ஒரு புக்கே போதும். ஓகேங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவும் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்காது. இந்த புக்ஸை நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் படிச்சுட்டு நம்ம கிளாஸஸை ரெகுலராக அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பண்ணி டெஸ்ட்டு ஒழுங்காக எழுதுனாலே போதும். ஓகேங்களா? லாஸ்ட் பேட்ச் அப்படி தான் பண்ணாங்க. அதனால தான் நம்மளால் டாப் 50க்குள்ளே 21 பேர் மாறுறதுக்கான வர முடிஞ்சுது. ஓகேங்களா? அண்ட் உங்களுக்கு கிளாஸஸை பொறுத்தவரையிலும் யாரோ ஒருத்தர் வச்செல்லாம் எடுக்கிறது கிடையாது. டாப்பர், ஓகேங்களா? ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸில் டாப்பர், Group 5A exam, ஓகேங்களா? லாஸ்ட் இயர் நடந்துச்சுல, அதில் டாப்பர் தான் உங்களுக்கு இந்த கிளாஸஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு இப்போ கீனாக உங்களோட டவுட்ஸும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வந்து அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஓகே, அதை பற்றி நம்ம கிளாஸில் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூலை 15 ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஜூலை 15 நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது என்ன, அக்டோபர் 7 வரப்போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் இப்போ கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? நீங்கள் லேட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் படித்து இது பண்ணுறதுன்றது அது உங்களோட இஷ்டம். ஓகேங்களா? அது உங்களோட ரிஸ்க்கு. கண்டிப்பாக ஷோர் ஷர்ட்டாக பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் போய் ஜாயின் பண்ணி இப்போயே உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போக முடியும். சிலபஸ் என்னவோ கொஞ்சம் தான். ஓகேங்களா? பட் ஆனால் டிஸ்கிரிப்டிவ் டைப் பண்ணுறதால கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அண்டு முக்கியமாக வந்து கிராமர் பார்ட்டில் கொஞ்சம் இது பண்ணுங்க. ஓகேங்களா? கட் ஆஃபை பொறுத்தவரையிலும் நமக்கு போன வருஷம் வந்து என்ன கட் ஆஃப்னா 150, 155 இந்த ரேஞ்சில் எடுத்தவங்க எல்லாமே வந்து ஸ்டேட் டாப் 100க்குள்ளே வந்திருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஸ்டேட் டாப்பர் ஆகணும்னாலே என்னென்னா இதில் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்துக்கும் வந்து 100 100 மார்க்ஸ் இருக்க போகுது. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட் மார்க் 160 165 இந்த ரேஞ்சில் தான் வந்து நமக்கு ஸ்டேட் ஃபஸ்ட்டோட மார்க் இருந்திருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்டேட் தேர்டு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களோட மார்க்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பேப்பர் 1ல் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, பேப்பர் 2ல் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இவங்க வந்து பிசிஎம் மேலு 149 எடுத்திருக்காங்க, 81 68. இவங்களுக்கு வந்து ஓவரால் ரேங்க் வந்து 34, கம்யூனல் ரேங்க் வந்து 3. ஓகே, இவங்க வந்து ஓவரால் ரேங்க் வந்து 8, கம்யூனல் ரேங்க் வந்து 1. ஓகேங்களா? மார்க் பாருங்கள், 87 பேப்பர் 1ல், 82 69 வந்து பேப்பர் 2ல். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நீங்கள் 160 ப்ளஸ், நீங்கள் 160 ப்ளஸ் நீங்கள் லைன் பண்ணிங்களா, நீங்கள் ஸ்டேட் டாப் 10ல் வந்துடுவீங்க. ஓகேங்களா? அந்த அதிகபட்சம் இவ்வளோ தான் இருக்கும். 165லாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் ஸ்டேட் ஃபஸ்ட். அப்போ நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே என்ன பண்ணணும்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்துலேயுமே வந்து 80 80 குறையாமல் இருக்கணுன்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்மளோட எய்முமே. ஓகேங்களா? இந்த வருஷம் நம்மளால ஸ்டேட் ஃபஸ்ட்டு நம்ம விதைகள் ஸ்டடி சென்டர்லேருந்து வரல. ஓகேங்களா? எங்களோட எய்ம் வந்து அதுதான். ஓகேங்களா? அடுத்து வந்து டாப் 10, உங்களோட டாப் 10மே வந்து விதைகள் ஸ்டடி சென்டர்லேருந்து வரணுன்றது நம்மளோட டார்கெட். ஓகேங்களா? உங்களுக்கு பர்சனலாக எந்த டார்கெட்டோ நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணணுன்றது உங்களோட டார்கெட் இருக்கும். எங்களுக்கு விதைகள் ஸ்டடி சென்டர் சார்பாக இந்த Group 5Aல நெக்ஸ்ட் இயர் 2025 நடக்கிறதுல டாப் 10மே வந்து விதைகள் ஸ்டடி சென்டர்லேருந்து வரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சீக்கிரமே இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் போன வருஷம் படித்தவங்களுக்கு ஃபீஸ் கன்செஷனும் இருக்குது. நீங்கள் லாஸ்ட் இயர் எக்ஸாமுக்கு நீங்கள் நம்மக்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணி படிச்சிருந்தீங்கன்னா அதோட பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டு, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ஃபீஸ் கன்செஷன் உங்களுக்கு மேம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த டீட்டெயில்ஸில் மேம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிளாஸ் பொறுத்தவரையிலும் நமக்கு ஜூலை 15th start ஆகுது. ஓகேங்களா? மொத்தமாக வந்து நமக்கு ஜூலை 15th நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா 157 டேஸ் வரும். ஓகேங்களா? அதில் வீக்லி ஒரு டெஸ்ட்டுன்றது நம்ம பிளான் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? மொத்தமாக வந்து நம்ம 20 டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போதைக்கு. ஓகேங்களா? சப்போஸ் எக்ஸாம்ஸ் வந்து தள்ளி போச்சுன்னா நமக்கு இன்னுமே எக்ஸ்ட்ரா டெஸ்டஸ் வரும். ஓகேங்களா? அண்டு கடைசியில் மாடல் எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதை ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெஸ்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சிலபஸை முடிப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 10 டெஸ்ட்டை நம்ம சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதை நான் ஷெடியூலில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதான் நம்மளோட ப்ரோக்ராம். மொத்தமாக 157 நாள் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ் கம்மியாக இருக்கும். என்ன ஒரு 30, 50 இல்லை ஒரு 20 டேஸ் வச்சா கூட அரௌண்ட் ஒரு 70 டேஸ் தான் இருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் நீங்கள் படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? படிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் படிச்சிடலாம். என்ன பேப்பர் 2ல் இந்த விடுதலை போராட்ட வீரர்கள் இதெல்லாம் கொஞ்சம் தான் படிக்க உங்களுக்கு டைம் ஆகும். மற்றபடி மற்றது எல்லாமே ஈஸி தான். ஓகேங்களா? படிச்சிடலாம். பட் ஆனால் இந்த லெட்டர் ரைட்டிங்கும் இந்த டிரான்ஸ்லேஷன் இதெல்லாம் பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அண்டு முக்கியமாக வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் பார்ட்டில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தமிழ் டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனுக்கு. ஓகேங்களா? Tamil to English and English to Tamil translation அதில் மார்க் அதிகமாக அடிவாங்க. ஓகேங்களா? அது கொஞ்சம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது, கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவை. ஓகேங்களா? அதுக்காக தான் கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அண்ட் ரெகுலராக கிளாஸஸ் இருக்கும். உங்களுக்கு ப்ரீவியஸாக டாப்பர்ஸ் தான் உங்களுக்கு கிளாஸஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தர் டவுட்ஸ் அது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மேலே சொன்னால அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேம் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அண்டு நீங்கள் ஜாயின் பண்ணலை, நீங்கள் இண்டிவிஜுவலாக படிக்கிறேன்னாங்களோ சரி, நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஓப்பன் குரூப் தான், ஃப்ரீ குரூப் தான். எல்லாருமே யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு எக்ஸாம் பண்ண ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நமக்கு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு குரூப் இருக்கும். அதில் உங்களுக்கு இன்புட்ஸ் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? இதுதான் முக்கியமாக. இது 157 டேஸ் நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டேட் டாப் 10ல் வரணும். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட டார்கெட். ஓகே, இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி தெரியாதவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். சாரி, இல்லை பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு ரெண்டு பேப்பர் இருக்குது. ஓகேங்களா? இதில் ஜென்ரல் தமிழ் 100 மார்க்கு, ஜென்ரல் இங்கிலீஷ் 100 மார்க் இருக்கும். ஓகேங்களா? 3 மணி நேரம் எக்ஸாம்ஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் டாப்பர்ஸோட மார்க் வந்து 160 to 165 marks இது இருக்கும். ஓகேங்களா? 150க்கு மேலே எடுத்தாலே நீங்கள் டாப் 50க்குள்ளே வந்துடுவீங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களோட டார்கெட் என்னென்னா 160. ஓகேங்களா? ஒரு ஒரு பேப்பரில் 80 80 மார்க் எடுக்கணுன்றது நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதிகமாக மார்க் போகிற ஏரியான்றது பார்த்தோம்னா ஈஸியாக நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கக்கூடிய ஏரியா என்னென்னா கிராமர் பார்ட்டில் நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? நீங்கள் என்ன தான் லெட்டர் ரைட்டிங்கோ, ஹின்ஸ் டெவலப்மெண்ட்டோ, ப்ரெசிஸ் ரைட்டிங்கோ என்ன எழுதுனாலும் சரி, அதில் மார்க்ஸ்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியானா அந்த கிராமர் பார்ட்டில் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? போத் இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லேயும் சரி அந்த கிராமர் பார்ட்டை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
எக்ஸாம் பேட்டர்ன், மார்க் அலோகேஷன் பார்த்துருப்போம். இப்படி எத்தனை டீட்டெயில்ஸ் பாருங்கள். ஓகேங்களா? இங்கிலீஷு, தமிழ். ஓகேங்களா? எஸ்ஏவை பொறுத்தவரையிலும் 15 mark, letter writing 15 mark, precis writing மூன்றில் ஒரு பங்காக சொற்கள் சொல்லும் அது 10 mark, reading comprehension 10 mark, translation 10 mark, hints development 10 mark, இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எழுதுறது 10 மார்க்கு, கிராமருக்கு வந்து 20 மார்க்கு. ஓகேங்களா? போத் இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லையும் சரி கிராமர் பார்ட் இருக்குது. இங்கிலீஷில் 20 மார்க்கு, தமிழில் கிராமர் வந்து 30 மார்க்கு. ஓகேங்களா? நீங்கள் இந்த ரெண்டு கிராமர் பார்ட்டையும் முழுசாக பார்த்துட்டாலே உங்களுக்கு பாதி வேலை ஓவர், 50 மார்க்கு. ஓகேங்களா? இதில் நீங்கள் கரெக்ட்னா கரெக்டு, தப்புனா தப்பு. இதில் வந்து மார்க் வந்து அவங்களால குறைக்கவே முடியாது. ஓகேங்களா? அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இதில் ஃபுல் மார்க் எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? மற்றதெல்லாம் வந்து நீங்கள் என்ன எழுதினாலும் சரி, இப்போ கட்டுரை எழுதுறீங்களோ சரி, சுருக்கி எழுதுங்களோ சரி, இல்லை ரீடிங் காம்ப்ரஹென்ஷனோ ப்ரெசிஸ் ரைட்டிங்கோ எது எழுதினாலும் சரி, கொஞ்சம் செட் ஆஃப் மார்க் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு 10 மார்க் சொல்கிறாங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, ஃப்ரம் எழுதுறது, டூ எழுதுறது, பாடி சப்ஜெக்ட் எழுதுறது, இந்த மாதிரி ஒரு ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு 10 மார்க்னா உங்களால் அதிகபட்சம் ஒரு 6 மார்க்கு 7 மார்க் அந்த மாதிரி தான் எடுக்க முடியும். பட் இங்கே கிராமர் பொறுத்தவரையிலும் நீங்கள் கரெக்ட்னா கரெக்ட், தப்புனா தப்பு. ஓகேங்களா? அதில் இந்த ஈஸியாக இந்த 50 மார்க்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கான வழியை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் டாப்பர் ஆகணும்னா இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் முடிங்க. ஓகேங்களா? நமக்கு கிளாஸஸில் உங்களுக்கு அதை பற்றி எப்படி கொண்டு போக போகிறோம் என்னன்றது தெளிவாக சொல்லிடுவோம், அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நான் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து சிலபஸ். இந்த சிலபஸை பார்த்துக்கோங்க. எஸ்ஏனா என்னென்ன மாதிரி டைப்ஸ் இருக்குது, எந்தெந்த டைப்பில் எஸ்ஏஸ் இருக்குது, எந்தெந்த மாதிரி கேட்பாங்கன்றது எல்லாமே, அதுக்கான மாடலுக்கு எல்லாமே அந்த புக்கில் இருக்குது. நம்ம புக்கில் உங்களுக்கு எல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? மாடல் இந்த ஒரு ஒரு இப்போது டிஸ்கிரிப்டிவ் எஸ்ஏஸ்னால் அதில் என்னென்னு சொல்லிட்டு ஒரு 4-5 டைப் எக்ஸாம்ஸ் இருக்கும். நரேட்டிவ் எஸ்ஏஸ்னால் அது என்ன மாதிரி எழுதணும் ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்கும். ஓகே, லெட்டர் ரைட்டிங்னா அந்த லெட்டர் ரைட்டிங்க்கு ஒரு ஒரு ஃபார்மேட். ஓகேங்களா? இப்போ அஃபிஷியல் லெட்டர் எப்படி இருக்கும், ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆஃபீஸ்க்கு எப்படி லெட்டர் எழுதுவாங்க, ஒரு லோவர் ஆர்டரில் இருக்க ஒரு ஹையர் ஆர்டருக்கு எப்படி லெட்டர் எழுதுவாங்க, எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். நீங்கள் அதை புக்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? புக்ஸோட சாம்பிள்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுதான் புக்ஸோட சாம்பிள். இப்போ ஆர்குமெண்டேட்டிவ் எஸ்ஏனா அது எப்படி இருக்கும். ஓகேங்களா? அது எதை வந்து ஆர்குமெண்டேட்டிவ் எஸ்ஏன்னு சொல்லுவாங்க, அதில் பேசிக்ஸான எக்ஸாம்பிள் அது ஒன்று ஒன்றுத்துக்கு இருக்கும். அப்போ லெட்டரும் அது மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும். தமிழை பொறுத்தவரையிலும் மெட்டீரியல்ஸ் அப்படி தான் இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாமே சாம்பிள் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இந்த சிலபஸை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. சிலபஸை நீங்கள் போய் பிரிண்ட் அவுட் போட்டு ஒட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட டெஸ்ட் பிளான். இப்போதைக்கு வந்து 20 டெஸ்ட்டுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சப்போஸ் எக்ஸாம் டிலே ஆகிற மாதிரி நம்ம ஃபுல் எக்ஸாம் மாடல் எக்ஸாம்ஸு இன்னும் ஒரு 5 எக்ஸாம்ஸ் கூட நம்ம வச்சு பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நம்மளோட பிளான் படி எப்படின்னா, ஃபஸ்ட்டு 10 டெஸ்ட்டில் வந்து நம்மளோட சிலபஸை ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த 10 டெஸ்ட் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து ரிவிஷன் டெஸ்ட் தான், ரிவிஷன் மாடல் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அண்ட் நம்ம ஒரு 5 டெஸ்ட் எழுதிட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா தொடர்ந்து நம்ம ஒரு எதுவோ படிச்சுட்டே போனால் மறந்துடும், அதனால் அங்கே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். சரி, ஓகே.
இப்போ இங்கே வந்து நமக்கு ஜூலை 13 ஒரு பேசிக்கான test, previous year question based ஒரு டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? எதுக்காகனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக. ஓகேங்களா? பார்த்து அதில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. ஓகேங்களா? நம்ம லாஸ்ட்டாக நடந்த ஒரு 5 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஓகேங்களா? 4-5 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன், குரூப்பில் ஷேர் பண்ணிவிடுவேன். நீங்கள் அதை பாருங்கள். பஸ் ஜஸ்ட் அதை நீங்கள் ஒன்றும் பெருசாக படிக்கணும் இல்லை, எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க என்னன்றது ஒரு பேசிக்காக நீங்கள் கொஸ்டின் உங்களை எல்லாரையும் பார்க்க வைக்கணும். அதுதான் பேசிக் ஐடியா. அதனால் அந்த previous year question based test வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக இருக்கும். நமக்கு கிளாஸஸ் ப்ரோக்ராம்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஓகேங்களா? அதோட பிடிஎஃப் வேணாலும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து இந்த டெஸ்ட் 2, டெஸ்ட் 3, டெஸ்ட் 4, டெஸ்ட் 5. ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு செட் ஆஃப் டெஸ்ட்டு இதை நீங்கள் முடிச்சு இதுக்கான ஒரு சிலபஸ் இருக்கும். இதை முடித்த உடனே அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதுனீங்களா அந்த டெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமான ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று இருக்கும். டெஸ்ட் 1 to test 5க்கான இது வரலையும் படித்த போர்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் படித்து அந்த வாரம் வந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து விட்டால் டெஸ்ட்டு 7, டெஸ்ட் 8, அதுக்கப்புறம் இருக்க டெஸ்ட் 5 டெஸ்ட் எழுதிட்டு அந்த இது வரலும் படித்த சிலபஸ் எல்லாமே நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு இந்த first portion, first half of the test இப்படி தான் போகும். அதுக்கப்புறம் என்னென்னா பேப்பர் 1 மட்டும் ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் அந்த பேப்பர் 1 ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அந்த டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாஸில் கிளியர் பண்ணிவிட்டு அந்த வாரம் நீங்கள் அந்த டெஸ்ட் பேப்பர் 1க்கான டெஸ்ட் எழுதுவீங்க. ஓகேங்களா? ஜென்ரல் தமிழுக்கு. அடுத்து பேப்பர் 2 ஜென்ரல் இங்கிலீஷு. அதுக்கு அடுத்த வாரம் அந்த பேப்பர் 2க்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதோட நமக்கு ஃபுல்லாக முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 3 டெஸ்ட் இருக்கும். மாடல் எக்ஸாம் 3 எக்ஸாம்ஸ் இருக்கும். சப்போஸ் எக்ஸாம் டிலே ஆச்சு, தள்ளி போச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டெஸ்டஸுமே இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம் பொறுத்தவரையிலும் இப்போதைக்கு பிளான் படி, ஆனுவல் பிளான் படி 21/12/2025 இதுதான் பிளான். இப்போதைக்கு டெஸ்ட்டுக்கான சிலபஸ் எப்படி இருக்குன்னா, இப்போதைக்கு நம்ம டேஸ் நம்ம முன்னாடியே ஆரம்பிக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக கவர் பண்ணுறோம். ஒரு வாரத்தில் நீங்கள் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் உட்காந்து ஒரு, ஏன்னா ஒர்க் பண்ணுறதால ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், அந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு வாரத்துக்கான டெஸ்ட் போர்ஷன் நீங்கள் கொடுத்துருப்போம். இப்போ டெஸ்ட் 1னா ப்ரீவியஸ் இயர் பெஸ்ட் கொஸ்டின்ட்டா, டெஸ்ட் 2க்கு என்ன சிலபஸ்னா இங்கே கீழே பாருங்கள், அடுத்த பேஜில் கொடுத்துருப்போம். டெஸ்ட் 1க்கான சிலபஸ் இது. ஓகேங்களா? Previous year question paper based test 200 மார்க்குக்கு 2020லேருந்து 2025 வரலும் நடந்த குரூப் 5A எக்ஸாமுக்கோட கொஸ்டின் பேப்பர் அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அதை நீங்கள் ஜஸ்ட் பார்த்துட்டு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி டைப்ஸ்லாம் வருதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். கிளாஸஸும் உங்களுக்கு பேசிக் கிளாஸஸ் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்ததுக்கு டெஸ்ட் 2க்கான சிலபஸ் வந்து எதுனா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு என்ன போர்ஷன், ஜென்ரல் தமிழ் என்ன போர்ஷன். ஓகேங்களா? ஏன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குல்ல. அது ஃபஸ்ட்டு வாரம் வந்து நமக்கு எஸ்ஏஸை பற்றி. ஓகே, நமக்கு ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எஸ்ஏ ரைட்டிங். ஓகேங்களா? அதை பற்றி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கிராமர் ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் கொஞ்சம் கிராமர்ன்றது கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதால ஃபஸ்ட்டு எஸ்ஏ டைப் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா கிராமர் கொண்டு போகலான்றது. அடுத்தடுத்த டெஸ்ட்லேருந்து டெய்லியுமே வந்து கிராமர் எவ்ரி வீக் வந்து உங்களுக்கு கிராமர் பார்ட்டும் இன்க்ளூட் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வாரம், இப்போ ஃபஸ்ட்டு வாரத்துக்கான போர்ஷன்ஸ் வந்து இதுதான் எஸ்ஏ கட்டுரை எழுதும் திறன். ஓகேங்களா? இப்போ அது ரெண்டாவது வாரத்துக்கான டெஸ்ட்டு. அடுத்து வந்து டெஸ்ட்டு 3, அதோட சிலபஸ் வந்து ப்ரெசைஸ் ரைட்டிங், ஓகேங்களா? மூன்றில் ஒரு பங்காக சொற்கள் அது. அண்டு கிராமர் பார்ட்டை பொறுத்தவரையிலும் active to passive voice, passive to active voice, direct to indirect speech, indirect to direct speech. இங்கிலீஷை பொறுத்தவரையிலும், தமிழ் பொறுத்தவரையிலும் வாக்கியத்தில் அமைத்து எழுதுக்கும், அது மூன்றில் ஒரு பங்காக சொல்லிக்கொள்ளும். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு வாரத்துக்கும் இந்த மாதிரி சிலபஸ் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த டெஸ்ட்டை பாருங்கள், எந்த டெஸ்ட் நம்பர், அதுக்கான டேட்டு என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் எல்லா டெஸ்ட்டுமே வந்து 100 மார்க் தான் நடந்திருக்கும். ஓகேங்களா? இங்கே 200 கொடுத்துட்டாங்க, அதை மாற்றிக்கோங்க. 100 மார்க் வந்து டெஸ்ட் இருக்குது. ஏன்னா எக்ஸாமே வந்து நமக்கு 100 மார்க் தான், 100 மார்க் நமக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? அது மாதிரி 5 டெஸ்ட் முடிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு முடிஞ்ச 5 டெஸ்ட்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த வீக் முதுகு வரலும் படித்த அந்த 5 வாரத்துக்கான டெஸ்ட் போர்ஷன்ஸை படிச்சுட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? 5 டெஸ்ட்டுக்கு ஒரு வாட்டி ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் டெஸ்ட் ஷெடியூல் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு ஃபீஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஃபுல் பேட்ச். ஓகேங்க, உங்களுக்கு classes, test, okay, materials, test feedback எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதை பொறுத்தவரையிலும் 10,000 ருபீஸ் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா 6 மந்த் ப்ரோக்ராம். ஓகேங்களா? அதுக்காக கிளாஸஸ் மட்டும் போதும்னா உங்களுக்கு 5,000 இருக்கும். அண்ட் கிளாஸஸை பொறுத்தவரை லைவ் கிளாஸஸும் இருக்கும். சப்போஸ் மிஸ் பண்ணிட்டோம், என்னால் லைவ் அட்டன் பண்ண முடியல, ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்கும். நம்ம வெப்சைட்டில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் எப்போ வேணால் பார்த்துக்கலாம், எத்தனை முறை வேணால் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் மட்டும்னா 5,000 ஆகும். மெட்டீரியல்ஸ் மட்டும் போதும்னா உங்களுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்துக்கும் சேர்த்து 2,500 ஆகும். புக்லெட்ஸ் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா புக்லெட்ஸ் வேணும்னா ஒன்று வந்து 100 ருபீஸ் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு புக்ஸு மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு போஸ்ட்டில் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. கிளாஸஸை பொறுத்தவரையிலும் ஜூமில் தான் கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ஜூம் மீட்டிங் ஆப்பில் கிளாஸ் இருக்கும். உங்களுக்கு லைவ் செஷன் இருக்கும். சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட ரெக்கார்டிங் செஷன் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் இருக்கும். அண்ட் கன்சர்ன் ஸ்டாஃப்ஸோட நம்பர், இப்போ ஜென்ரல் தமிழ்னா ஜென்ரல் தமிழோட ஸ்டாஃப்ஸோட நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஜென்ரல் இங்கிலீஷ்னா ஜென்ரல் அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபர்தராக உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் இது பண்ணலாம். அண்ட் இந்த டெலிகிராம் குரூப்லேயும் நீங்கள் உங்களுக்கு ஆட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஃபர்தர் டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதான். இந்த சப்போஸ் பேமெண்ட்டை பொறுத்து நீங்கள் ஜிபே ஆர் ஃபோன்பே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணும் இதில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தராக டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லை மெசேஜ் போடுறது வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் எதுனாலும் பண்ணலாம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே, இதுதான் ஓவரால் ப்ரோக்ராமோட டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? அண்ட் இந்த வருஷம் வந்து நமக்கு 21 மெம்பர்ஸ் வந்து டாப் 50க்குள்ளே வந்திருக்காங்க. நம்மளோட இந்த வருஷம் டார்கெட் வந்து டாப் 10ல் எல்லாருமே வந்து நம்ம தான் வரணும். ஓகே, vidhaigal study சென்டர்லேருந்து தான் ரெப்ரசென்ட் பண்ணணும். அதான் எங்களோட டார்கெட். ஓகேங்களா? உங்கள் ஒருத்தருக்கு ஒரு டார்கெட் இருக்கும். எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இது. ஓகேங்களா? உங்கள் உங்களை விட நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடுவோம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ எந்தெந்த இதெல்லாம் ஈஸி பண்ண கொடுக்க முடியுமோ எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வருஷம் நம்ம கிட்டேருந்து கிளியர் பண்ணவங்களோட கொஞ்சம் பேரோட ரிசல்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பாருங்கள். ஓகேங்களா? அண்டு இவங்களோட ஃப்ரீ செஷன் போன வருஷத்தோட டாப்பர்ஸோட செஷன்ஸுமே சிலது வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். நீங்கள் அதில் வந்து லைவாக அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணலாம். அண்டு இந்த குரூப் இருக்குல்ல, TNPSC Group 5A இந்த டெலிகிராம் குரூப், இதுலையுமே அவங்க எல்லாமே இருக்காங்க. ஓகேங்களா? போன வருஷம் கிளியர் பண்ணவங்க, இந்த வருஷம் கிளியர் பண்ணவங்க, அவங்க எல்லாருமே இந்த 5A exams ரிலேட்டடாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு எதுனாலும் சரி உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஓகேங்களா? அது மற்றதுக்கு அவங்க போக உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டவுட்னாலும் சரி நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் பேசிக் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. அண்ட் மெட்டீரியல்ஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன் செகண்ட். உங்களுக்கு போத் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுத்துக்குமான மெட்டீரியல்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் புக் டெஸ்ட் எழுதுறதுக்கான புக்லெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, உங்களுக்கு புக்ஸ் மட்டும் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை டெஸ்ட் ஃபுல்லாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா ஃபுல்லாக நம்மளே ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு சேனல் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? அது இது பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போதைக்கு ஜூனியர் அசிஸ்டன்ஸ் இந்த வருஷம் எழுதிட்டு ஜூனியர் அசிஸ்டன்ஸ் வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸில் இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி யாராச்சும் இருந்தீங்க, இண்டிவிஜுவலாக இருந்தீங்க, உங்களுக்கு சேர்ந்து பண்ணணும்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறவங்களோட லிங்க் கொடுப்போம். நீங்கள் அவங்க கூட இது பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். ஓகே, எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்ஸும் நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? அண்டு ஓகேங்களா? இது தனித்தனியாக இருக்கிற இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. ஒரு இது பண்ணால் தான் ஒரு சொல்யூஷன் இருந்தால் தான் அடுத்தடுத்து வரவங்களுக்காச்சும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போது இந்த வீடியோ கீழே நான் இந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் கொடுத்துட்றேன், இந்த ஷெடியூலோட லிங்க்கும் கொடுத்துட்றேன். அண்ட் நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயும் நான் வந்து இந்த பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.